வரக்கூடிய ஜனவரி 15ஆம் தேதிக்குள் இவ்வாண்டு ஹஜ்ஜி செய்யக்கூடிய அத்தனை யாத்ரீகர்களும் பதிவு செய்து முடித்துவிட வேண்டும். ஜனவரி 15ற்கு அப்புறம் பதிவு செய்பவர்கள் ஹஜ்ஜி செய்ய முடியாது, அவர்கள் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு அதிரடி உத்தரவை வரலாற்றில் முதல் முறையாக, இதுவரை இல்லாத ஒரு நடைமுறையாக முதன் முதலாக மத்திய அரசு அறிவிக்கிறார்கள். ஆனால் இதை பற்றி பொதுமக்களுக்கு இந்த விஷயம் தெரியாததினால் பொதுமக்கள் கவனக்குறைவாக இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் பொதுமக்களிடத்தில் கேட்டுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான அழுத்தமான செய்தி என்னவென்றால், வரக்கூடிய ஜனவரி 15ஆம் தேதிக்குள் 2026ஆம் ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் தயவு செய்து தங்களுடைய விண்ணப்பங்களை பதிவு செய்து முடித்துவிட வேண்டும். 2026 ஜனவரி 15க்கு பிறகு வரும் எந்த விண்ணப்பமும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதனால் தயவு செய்து இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய யாத்ரீகர்கள் ஏமாற்றத்தை தவிர்க்க, அவர்கள் ஏமாந்து விடாமல் கவனமாக இருந்து ஜனவரி 15க்குள் தங்களுடைய ஹஜ் பதிவை முடித்துவிட வேண்டும் என்பது எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய விழிப்புணர்வு கோரிக்கையாகும்.